சிறப்பாக நடித்து நம்முடைய மக்கள் மத்தியில் நீங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அன்புக்குரிய அண்ணார்
கரூர்
சத்தியவேந்தனாக அர்ச்சனாக நடித்து இங்கே வேடனாகி இருக்கின்ற அன்புக்குரிய அண்ணார்கள் தவசன் அவர்கள் சிறந்த நடிகர். ஆனால் அவருடைய கலை என்பது கலைவாணி இயற்கையிலே அவர் கொடுத்தது. ஆனால் கலைக்கும் அவருடைய திறமைக்கும் அவருக்கும் சம்பந்தமில்லாத போல் தோன்றும். காரணம் என்னவென்றால் கலைவாணியாகப்பட்டவள் அவர் கொடுத்த கலையை அவர் தலைக்கணம் இல்லாமல் இந்த கலையை கடமையுணர்வோடு பொறுப்போடு செய்து கொண்டிருக்கின்றார். இப்பொழுது எப்படி பார்க்கிறீர்களோ, பழக்கத்துக்கு இனிமையானவர், பண்பாளர், அன்புக்கு இனிமையானவர், அப்படிப்பட்டவர் நல்ல ஒரு மனிதன். உண்மையிலேயே கலைக்கு கிடைத்த ஒரு பெரும் வரப்பிரசாதம். அப்படி அன்புக்குரிய அண்ணாவர்கள் நமது கிராமத்திலே அன்புக்குரிய அண்ணாவர்கள் KP சாமி அவருடைய இந்த அருமையான நல்ல நாள் விழாவிலே வருகை புரிந்து நமக்கு கிடைத்த ஒரு பெரும் பாக்கியம். அன்புக்குரிய அண்ணாவர்களுக்கு வந்திருக்கூடிய கலைஞர்கள் அனைவருக்குமே பாராட்டும் வகையிலே பொன்னாடை போர்த்தி கவிதை கொண்டிருக்கின்ற அன்புக்குரிய அவருடைய மைத்துனர் KP சாமியுடைய அன்புக்குரிய மைத்துனர் அண்ணா அவர்கள் வந்திருக்கூடிய அனைத்து கலைஞர்களை பொன்னாடை போர்த்தி கவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மருது
அதன் அடிப்படையிலே அன்புக்குரிய அண்ணாவர்களுக்கும் ஆமாம் டெய்லர் மருதன் அவர்கள் சிறப்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
புதுப்பட்டியை சேர்ந்த மருது, டெய்லர் மருது.
மிக்க மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அவர்களுக்கு அனும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி சொல்லு. பாவாடி.
என்றுமே மறக்க முடியாதது. எனது அண்ணா பாசமிகு சிறந்த நடிகர், சிறந்த பாடகர், நாரதர், துணைராஜ நடிகர். அவரும் நானும் சேர்ந்து நல்லியிலே எத்தனையோ வருடங்கள் சென்று இணைபிரியாது வாழ்ந்தோம். என்னால் தாங்க முடியவில்லை. இருந்தாலும் அவருடைய குடும்பம், இந்த நாடகத்தை வைத்த நமது நடிகர் சங்கங்கள் அனைவருக்குமே பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க வெல்க என்று வாழ்த்தை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவா காசிநாதா, உன்னையே நினைந்து வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற எனக்கு ஒரு கதியும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். தரகன் சொன்னான், வாயால சொன்னால் தாயால பெற்றுக் கொடு என்பது ஒரு பழமொழி.
அம்மா
உனக்கு தாய் இல்லையே, தாய்க்கு பின் தாரம், உன் தாரத்தை விற்றாவது கடனை கொடுக்க கூடாதா என்றார்.
தாரம் பாத்தீங்களா?
அல்லவா சந்திரமதி சொன்னால், அவர் சொல்வதும் சரிதான் சுவாமி. இந்த உலகத்தில் எத்தனை சொத்து சுகம் ஆடி மனை தோட்டம் துறவு பொன் பொருள் இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு பொருள் ஆதாரம் என்று சொன்னால் தன் தாரத்தை விட சிறந்த பொருள் ஆதாரம் எதுவுமே இல்லை. என்னை விற்றுக் கொடுங்கள் மன்னா என்று சொன்னால், அம்மா வாக்கால் பட்ட கடனுக்காக உன்னை விற்க மனது எனக்கு என்னமாய் பெண்ணே மானே, உன்னை விற்க மனது மனது.
உன்னை விற்க மனது எனக்கெல்லாம் தோணுதடி. உன்னை விற்க மனது மனது.
உத்தமியே உன்னை விட்டு பிரிந்து உத்தமியே உன்னை விட்டு பிரிந்து நான் எக்கதி சேர்வேனோ மானே. முன் செய்த தீவினையோ முனிநாதன் சோதனையோ, முன் செய்த தீவினையோ முனிநாதன் சோதனையோ, கஞ்சமலர் மேனி நொந்து மிகவாடி, கஞ்சமலர் மேனி நொந்து மிகவாடி, என்றும் சொல் தவறாத வஞ்சி கொடி மாதே
உன்னை விற்க மனது எனக்கெல்லாம் தோணுதடி. உன்னை விற்க மனது
மனது.
மனது.
சுவாமி, உங்களுடைய சொத்து நான் மனம் ஒப்புகிறேன், என்னை வெளிக்கூறுங்கள் வீதி வீதியாக என்றார். அதோ தெரிகிறது ராஜவீதி. அந்த ராஜவீதிக்கு சென்றால் தான் விற்கிற செய்ய முடியும் என்று என் மனையாளை அழைத்து சென்றேன். உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை, உடல் பொருளாவியை கடனுக்கு விற்பது, உடல் பொருளாவியை கடனுக்கே விற்பது உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை.
உலகம் அறியாத புதுமை தன் உடல் பொருளாவியை கடனுக்கு விற்பது. உடல் பொருளாவியை கடனுக்கு விற்பது உலகம் அறியாத புதுமை. இந்த உலகம் அறியாத புதுமை.
அலைகடல் மேவோ துருமதை போலே.
அலைகடல் மேவோ துரும்பதி போலே,
யானை வாயில் கருமதை போலே
யானை வாயில் கரும்பதை போலே.
நிலையும் குலைந்தேனே நிம்மதி இழந்தேனே, நிலையும் குலைந்தேனே நிம்மதி இழந்தேன். உலகம் அறியாத புதுமை
கேளுமையா கேளுமையா விலை கேளுமையா,
கேளுமையா, விலை கேளுமையா, வாழ பிறந்தோ நிலை பாருமையா. தன்மானம் பெண்ணாலும் பெண்மானம் ஒன்றே, தன்மானம் காக்கவே பிறந்தவள் அன்றோ.
கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோம் நிலை பாருமையா. தன்மானம் என்னாலும் பெண்மானம் என்றே பெண்மானம் காக்கவே பிறந்தவள் அன்றோ.
அரசனும் ஆண்டியும் விதியின் முன்னாலே அமைதியை இழப்பார் ஊழ்வினையானே.
அரசனுமாட்டியும் விதியும் முன்னாலே அமைதி இழப்பார் ஊழ்வினையாரே.
அந்த அனுபவம் வாழ்க்கையில் நேர்ந்ததனாலே
அனுபவம் வாழ்வினில் நேர்ந்ததாலே
உலகம் அறியாத புதுமை
உலகம் அறியாத புதுமை
கேளுமையா,
கேளுமையா.
விலை கேளுமையா. விலையோ விலை என்று வீதி வீதியாக வந்து காலகண்டன் பகவான் வந்து மனைவி வாங்கிக் கொண்டார். மகனையும் அழைத்து சென்றார். பசுவையும் கன்றையும் பிரிப்பது பாவம் என்று இருவரையும் விற்கிறோம் செய்து முனிவருக்கு சேர வேண்டிய கடன் தீர்ந்தது. தலைவன் ஓடி வந்தார். ஹரிச்சந்திரா, எனக்கு ஏதாயிலும் கொடு என்றார். ஆமாம், தருகிறேன், நான் இருக்கிறேன், உனக்கு கொடுத்தால் ஒரு 10,000 பசும்பொன் கொடுக்கலாம், என்னை விட்டாகிலும் உன் கடனை தீர்க்கிறேன் என்று. விலையோ விலை பங்கமாறுமே.
வாங்க வாருமே. விலையோ விலை என்றேன். இறுதியாக சேரி தெருவுக்கு சென்று வீரமாக இடத்திலே நான் அடிமையாகிக் கொண்டேன். அவர் இட்ட வேலைகள் எல்லாம் செய்தேன். அனிச்சா என்று சொன்னால் ஆண்டை என்று அழைக்க வேண்டும். அனிச்சா, எனக்கு மது தேவைப்படுகிறது, கல் கூட சுமந்து வாடா. மது மாது சூது தெரியாத இந்த பாவி கல்லை தலிலே சுமந்து வந்தேன். கல்லை சுமக்க சொன்னார்.
கல்லை சுமக்க சொன்னார்.
தங்கள் தடுமாறி கீழ் விழுந்தேன். நான் தங்கள் தடுமாறி கீழ் கல் குடம் கீழே போட்டு உடைத்து விட்டேன். அனிச்சா, இந்த வேலைக்கு லாயக்கில்லை. பசுக்கன்றை உரித்து மாமச காவடி சுமந்து வாடா என்றார். வெள்ளம்பு விழித்து வேட்டையாடிய கரங்களால் கத்தி எடுத்தேன், கன்றை அறுத்தேன். அம்மா என்று சொல்லிய உடனே கன்றை அறுக்க சொன்னார்.
கல்லை அறுக்க சொன்னார்.
நான் கத்தி கையை கிழித்துக் கொண்டேன். நான் கத்தி கையை அறுத்துக் கொண்டேன். ஆண்டே, செய்ய தெரியாத வேலை, பழக்கமில்லாத வேலை என்றேன். பிறகு அனிச்சா, நீ இந்த வேலைக்கு லாயக்கில்லை. ஈசானி மூலையிலே மாயான ஒன்று இருக்கிறது. இரவாயிரம் பகலாயிரம் பிரதங்கள் வரும். கால்பணம் முளத்துண்டு வாய்க்கரிசி வட்டுக்கருப்பட்டி வாங்கி, கால்பணம் முளத்துண்டு அவருக்கு, வாய்க்கரிசி எனக்கு, தனியாக அடுப்பு வைத்து சமைக்கக்கூடாது, பிணங்களும் எரிய வேண்டும், அதிலே தான் சமைக்க வேண்டும் என்று சொன்னார். என் எசமானிட்ட கட்டளைப்படி மயான காவலனாக, ஈம காவலனாக போகின்றேன். மயான காவல் புரிந்திடவே பாவினான் போகின்றேன் போகின்றேன். மயான காவல் புரிந்திடவே பாவினான் போகின்றேன்.
போகின்றேன் போகின்றேன் மயான காவல் புரிந்திட பாவி நான் போகின்றேன் போகின்றேன்.
வழியோடு நான் மதிவழியோடு,
இறைவா
வழியோடு நான் மதிவழியோடு கதிபரமே மயான காவல் புரிந்திடவே பாவினான் போகின்றேன்.
மயான காவல் புரிந்திட பாவி நான் போகின்றேன், போகின்றேன்.
யுக யுக நாடகமாமிதில்
இறைவா.
நடப்பதெல்லாம் விதியே, உலகில் நடப்பதெல்லாம் விதியே. போகின்றேன், போகின்றேன், போகின்றேன். ஆண்டவா, மரணத்திற்கே வந்துவிட்டேன். எத்தனையோ பலங்களெல்லாம் எரிந்து கொண்டு இருக்கிறது. நல்லவர்கள், வல்லவர்கள், உத்தமர்கள் அனைவருக்கும் என் மயானம் ஒன்றுதான் சொந்தமான இடம்.